வணக்கம் நண்பர்களே, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் இந்த இந்த இந்து விழித்திரு அண்ணாமலை சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனில் ஃபண்ட் சப்போர்ட் பண்ணிக்கலாம். நன்றி. இப்போது ஆர்எஸ்எஸ் ஒரு மற்றும் பாஜக வெறுப்பு அரசியல் செய்யுதுன்னு சொல்லி இந்தி கூட்டணி காங்கிரஸ் மாநாடு போட்டிருக்காப்படி கூட்டம். அதில் வந்து வெறுப்பு அரசியல் செய்யுதுன்னு கனிமொழி பேசுகிறா. அப்படி இது காமெடியாக இருக்குல்ல. அதாவது அவங்க தான் வே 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 வேறு இவங்க தான் தனிநாடு சொன்னதெல்லாம் பொய்யும் போ மூட்டை ஐம்பது வருஷம் சொல்லி இதில் மறுபடியும் மக்கள் நம்புவான்னு நினச்சிருக்காங்க. நீ ஆட்சியில் இருக்க என்ன செஞ்சேன்னு கேள்வி கேட்குறான். பாஜக பொய்யை முன்வைத்து வெறுப்பு அரசியல் செய்தான். பொய் வச்சு யார் அரசியல் செய்கிறான்றது ஊருக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி காந்தி விபத்தில் இருந்தாருன்னு கற்பிக்கிறாங்க. ராகுல், முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர் பாஜக உருட்டல் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டார்கள் அப்படின்லாம் யார் பயமுறுத்தினான்னு தெரியல. சொல்லப்போனால் இவங்க தான் வேண்டாத வார்த்தையெல்லாம் பேச காமராஜர் இந்திரா காந்தி முதற்கொண்டு பேசுகிறது இந்த குரூப்பு தான் தெரியும். ஆனால் அதோடு தான் வேக்கம்லாம் கூட்டணி வச்சுட்ருப்பாங்க காங்கிரஸும். அது இன்றைக்கி நேரத்தில் காலங்க தொட்டு இந்த மாதிரி பாஜக ராகுல், முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர் ஒருவரையும் உருட்டி தான் மிரட்டி தான் இல்லை. இது அவங்கவுங்க மனசாட்சி கேட்டுக்கணும். அதெல்லாம் மனசாட்சியெல்லாம் விற்று காலமாச்சு. அப்போது இதில் இவங்க வந்து அப்படி புழுகு மூட்டையும் புரட்டு அவு அவுத்துட்டு தான் இருப்பான். அது தெரிஞ்சது. அது மக்கள் ஏமாறுற முடியும் தான். அப்புறம் இந்த கூட்டாணியாவது இல்லை வெங்காயமாவது அதெல்லாம் ஒன்றும் கதையாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காந்தியே மறுபடியும் வந்து சத்தியாகிரகம் பண்ணுறேன்னு சொன்னால் குண்டர் சட்டம் போட்டுரும். அதே ஜாஃபர் சாதிக் மித்து கடத்துகிற ஒன்றும் அவன் வெளியே சுற்றிட்டு இருப்பான். எப்படி முன்னுக்கு பின் முரணா. இப்போது டாஸ்மாக் சரக்கு இல்லாத இடத்துல கள்ளச்சாராயம் உங்களுக்கு தெரியும், இறந்தாங்க மரக்காணம்னு தெரியும். தமிழ் சமுதாயத்தின் ஒவ்வொரு ஏழை குடும்பத்திலும் அப்பா, அண்ணன், தம்பியெல்லாம் ஆண் மக்களே இல்லாத நிலை ஏற்பட்டு மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி முப்பது ஆண்டில் குறையும். அதுதான் பாருங்கள், இப்போது பதினாறு பேர்த்தின் கூடி ஸ்டாலின் சொன்னார். அந்த சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லியிருக்காரு, நீ கவுன்சிலர் நிற்கணும்னா மாதிரி. ஏன்னா சதர்ன் டிஸ்ட்ரிக்டில் மக்கள் தொகை கம்மியாகுது, சதர்ன் ஸ்டேட்டில் குறிப்பாக இந்த நாலு நாலு மாநிலங்கள். அப்போது ஏற்கனவே நார்த் இண்டியன் பீப்புள்ஸ் இங்கே வந்து ஒர்க் பண்ண வராங்க எல்லா லெவல்லையும். அப்போது இங்கே வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தமிழ் பேசும் மக்கள் சிறுபான்மையரை ஆக்கி, எப்படி தமிழ் பேசும் மக்களை அப்போது கல இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்? இது பர்சன்டேஜ் மைனாரிட்டி ஓட்டு போடுவோம், வேறு என்ன நடந்துட போகுது? அப்போது இவனுக்கு கு குடியில் காசு எடுக்கணும். மணலை பூரா அள்ளி ஆற்றுல தண்ணி வராது, தண்ணி இருக்காது ஒரு பக்கம். ஒரு பக்கம் இந்த குடிக்க வச்சு தமிழ் இனத்தை அழிக்கணும். அப்போது தமிழ் இனம்னு சொல்லாமல் அதே திராவிடம்னு சொன்னது ஒரு வேற்று மதம் மாதிரி தானே அது.
தமிழ் சொல்லலையில் கட்சி பேர்லேயும் திராவிடங்கள் அவங்க தான் இங்கே தாழில் ஆந்திராவிலேருந்து வந்த தெலுங்கர் அப்படி சொல்லி தான் இப்போ கஸ்தூரியை பிடிச்சி விசாரிச்சிட்ருக்காங்க கஸ்டடி. ஸோ இந்த மாதிரி தான். ஒரு பக்கம் பாருங்கள், பழனிசாமி விஜய் வந்து கூட்டணி சேர்ற சேர சொல்லி எண்பது தொகுதியின் பேப்பர்லாம் போட்டு அது மறுப்பறிக்கை வந்துருச்சு விஜய் சார்பு கட்சி சார்புலேருந்து. இப்போ அஞ்சு மூணு போட்டி வருமா? சீமான் தனியாக நிற்க போகிறோம், எங்கே சேர்ந்தால் சீமான் சேரலைன்னா அஞ்சு மூணே வரும் போட்டி. இனி இன்டாக்டாக கூட்டணி இருக்கும்னு நினச்சா அது திமுக கனவு காண்றதாக தான் இருக்கும். அது போக போக தெரியும். எப்போவுமே ரெண்டாவது முறை வந்ததாக சரித்திரம் இல்லை. ஏன்னா ஒரு தடவை ஓட்டு போட்டான்னா மறுபடியும் போட மாட்டான், அந்த லட்சணத்தை பார்த்துட்டான் திமுக. இப்போது ஸ்டாலின் அவர் முதல்வர் வந்து அவர் வந்து அதை எல்லாம் கையாளாமல் இப்போ கொடுத்துருக்காரு. மலமலன் மந்திரியும் துணை முதல்வரும் கொடுத்தாரு. உதயநிதியை கையாள வைக்கிறாரு எல்லா விஷயத்துலையும். ஒன்று, திமுக பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்து கூட்டணி இல்லாமல் வந்ததில்லை. தனியாக நின்னா தான் ஸ்ட்ரென்த்து தெரியும். இப்போது மக்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் அந்த கூட்டணி கூட்டணி இருந்தாலும் பெரிய சீட்டு இவங்க சொல்கிறாங்க இரநூறுன்னு நடக்காது. இப்போ கூட்டணி இருக்குமா இன்டாக்டானா அது சந்தேகம்தான், போக போக தெரியும். ஸோ இப்போ வந்து விஜய் தலைமையில் வருமா, அங்கேருந்து வரோம் தான். அப்போ பாஜக இன்டாக்டாக ஓ பழனிசாமிகிட்ட இருக்கிற ஆள் இருப்பாங்களா, இல்லை அண்ணாமலை பக்கம் வரப்பாங்களா, இந்த மாதிரி ஒரு கணக்கு ஓடும். அதில் வந்து இனி அது ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்து அடுத்த வருஷம் மார்ச் அந்த மாதிரி தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இன்டாக்டாக இருந்தாலும் சரி, இரு இருந்தாக்க அது வந்து மெஜாரிட்டி வர்றதில்லை, இல்லைனாலும் அது வேறு மாதிரி தான் போகும். அதாவது எங்கே மல்ல மக்கள் பூரா ஓரளவு விழி விழிப்படைஞ்சிருவாங்க இல்லையா? இருக்குது, பார்ப்போம்.